முத முத உங்க கையை பிடிக்கும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படிமா இருந்துச்சு?
சொர்க்கத்தையே கண்ணுல பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க.
இந்த கடவுளுக்கு என்ன ஒரு ஓர வஞ்சனை பாத்தியா? ஒரே நேரத்துல உனக்கு சொர்க்கத்தையும் எனக்கு நரகத்தையும் காமிச்சிருக்காரு.
ஹலோ,
நான் சொல்வதெல்லாம் உண்மையில இருந்து லட்சுமி ராமகிருஷ்ணன் பேசுறேன்ப்பா.
நான் வட்டச்செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
உங்க பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க ஒரு பதினாறு பொண்ணுங்க வந்திருக்காங்க.
என்ன விஷயங்க மேடம்? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் எடுத்து தரணும் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்காங்களா?
கல்யாணமும் ஜல்லிக்கட்டும் ஒண்ணுதான் போல. ஏமா
ஏங்க இப்படி சொல்றீங்க?
வளர்த்தவன் எஸ்கேப் ஆயிடுறான், அடக்க வரவன் மாட்டிக்கிறான். கரெக்ட் தானா? சாமி கிட்ட என்னம்மா வேண்டிக்கிட்ட?
எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீங்க தான் புருஷனா வேணும்னு வேண்டிக்கிட்டேங்க. நீங்க என்னங்க வேண்டிக்கிட்டீங்க?
கடவுளே, எனக்கு இதுதான் ஏழாவது ஜென்மமா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
என்ன சொல்லி வைக்க போற?
என் தம்பி ஒருத்தங்க தூரத்து சொந்தம், கல்யாணம் ஆகலன்னு வருத்தப்படுறான்.
கல்யாணம் ஆனா ரொம்ப வருத்தப்படுவானே, பரவாயில்லையா?
விளையாடாதீங்க.
சரி சரி, ஆள் எப்படி இருப்பான்?
என்னைய பார்த்தா தெரியலையாங்க.
அதனால தாண்டி கேக்குறேன்.
விளையாடாம.
ஏங்க, கம்ப்ளீட்டுக்கும் ஃபினிஷுக்கும் என்னங்க வித்தியாசம்?
உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் உன்னோட வாழ்க்கைக்குள்ள வந்தேன், உன்னோட வாழ்க்கை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீ என்னோட வாழ்க்கைக்குள்ள வந்த, என்னோட வாழ்க்கை ஃபினிஷ் ஆயிடுச்சு.
ஏன் பேபி, நான் செத்தா எனக்கு தாஜ்மஹால் கட்டுவியா நீ?
இடம்லாம் பார்த்தாச்சு செல்லம், நீ செத்த உடனே வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஹலோ
ஹலோ, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, பேச்சுலர் தான். நீங்க யாரு?
ஆ, உன் பொண்டாட்டி. வீட்டுக்கு வா, அன்னைக்கு உனக்கு இருக்கு.
என் ஸ்கூல் டீச்சர் அன்னைக்கே சொன்னாங்கம்மா, நீ தான் என் பொண்டாட்டியா வருவேன்னு.
அவங்க எப்படிங்க சொன்னாங்க?
நீ எல்லாம் எரும மாடு மேய்க்கிறதுக்கு தான் லாய்க்குன்னு அன்னைக்கே சொன்னாங்க.
சொல்றி.
என்ன பண்ணிட்டு இருக்க?
என் போன்ல ஃபுல்லா உன் போட்டோவா இருந்துச்சுல.
ஓ, அதெல்லாம் பாத்துட்டு இருக்கியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போன்ல ஸ்பேஸ் இல்லைன்னா அந்த கருமத்தெல்லாம்.
என்ன எழுதியிருக்காரு?
பொண்டாட்டிக்கும் செல்போனுக்கும் என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. பொண்டாட்டிக்கும் செல்போனுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே வந்த பின்னாடி தான் நம்மளுக்கு ஒரு தோணும், சார் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நல்ல மாடலா கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி.
அருமையான.
சில சமயம் பைத்தியம் பிடிக்காம போகணும்னா
கல்யாணம் பண்ணாம இருக்கணும்.